Hi everybody, welcome to Raj Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மோர் குழம்பு தாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப்பில் கத்திரிக்காய் ஆட் பண்ணி மேக் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக அமைஞ்சிருந்தது வீட்டை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொஞ்சமாக அளவு எடுத்து நீங்களும் மேக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய likes, comments, share, subscribe, bell button. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நான் அரைக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 டீஸ்பூன் தேங்காய் துருவல், 2 பச்சை மிளகாய், 1 இஞ்சி துண்டு, 1 டீஸ்பூன் ஜீரகம். ஒரு பவுலில் உப்பு போட்டு தண்ணி ஆட் பண்ணி அதில் நீட்டு வாக்கில் கத்திரிக்காய் துண்டுகளை கட் பண்ணி ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் பிளேட் பார்த்தீங்கன்னா இஞ்சி திருவல் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஒரே ஒரு வெண்டைக்காய் இருந்தது, வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தலை. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கடலைப்பருப்பும் பச்சரிசியுங்க. ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். பச்சரிசி ஆட் பண்ணும்போது நமக்கு மோர் வந்து முறிவுத்தன்மை கொடுக்காது. அதுக்காக பச்சரிசி ஆட் பண்ணி கடலைப்பருப்போடு இப்போ சேர்த்து அரைக்க போகிறோம். அதோட இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் வந்து எந்த பக்குவத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் காமிச்சிடுறேன். எப்படி எந்த பக்குவத்தில் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த மாதிரி மோர் பக்குவத்தில், அதாவது ரொம்ப தண்ணியாக ஆக்கிடாமல் ஓரளவுக்கு நிதானமாக மோர் பக்குவத்தில் வச்சு ஆட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு ஜார் எடுத்துக்கிறோம். அதில் நம்ம ஊற வச்சுருந்த பச்சரிசி ப்ளஸ் கடலைப்பருப்பு இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தேங்காய் துருவல், 2 பச்சை மிளகாய், இஞ்சி துண்டு 1, அதே போல் ஜீரகம் 1 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கு தக்கன கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி கொரக்கொரப்பு பக்குவத்தில் இருக்கணும். அதாவது 80 to 90% அரைஞ்சா போதும். அப்போ தான் நமக்கு மோர் குழம்பு அந்த குழக்குழப்பு தன்மையோட லைட்டாக பரபரப்போட இருக்கும். இல்லாட்டா மழுமழுப்பு தன்மை வந்துடும். அப்போ டேஸ்டியாக இருக்காது. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிறோம். அதில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி மோர் குழம்பு மேக் பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 2 பட்டை மிளகாவை சின்ன சின்னதாக கிள்ளி ஆட் பண்ணிட்டேன். அதோட கொஞ்சமாக பெருங்காயப்பொடி. பெருங்காயப்பொடி அதிகமாக எடுத்துக்க வேணாம், நிதானமாக எடுத்துக்கிட்டால் போதும். இல்லாட்டினா குழம்பு கசப்புத்தன்மை வந்துடும். ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு பொரிய விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை இந்த டயத்தில் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி துண்டுகளை ஆட் பண்ணிடுறோம். அதோட ஒரே ஒரு வெண்டைக்காய் இருந்தது, அதையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ கத்தரிக்காய் துண்டுகளையும் ஆட் பண்ணிட்டேன். உப்பு போட்டு தண்ணியில் ஊற விடும்போது நமக்கு கத்திரிக்காய் காரக்கூடிய தன்மை வராது. ஸோ அந்த மாதிரி மெத்தட்ஸில் நீங்கள் உங்கள் வீட்டில் மேக் பண்ணும்போது மேக் பண்ணிக்கோங்க. இப்போது 1 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள். ஆயிலில் பட்டு கத்திரிக்காயோடு சேர்த்து கிளறி விட்டுடலாம். ஒரு 3 நிமிஷம் கிளறி விட்டு வதங்க விட்டுக்கோங்க. இப்போது நான் 1 கப் தண்ணி ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு கத்திரிக்காவை ஒரு அரைப்பக்குவத்தில் வேக வச்சு எடுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போ கொதிச்சு வந்தாச்சு பாருங்கள். கத்திரிக்காயோட பக்குவத்தையும் நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி அரை பக்குவத்தில் வெந்திருக்கணும். ஃபுல்லாக வேக விட்டுறாதீங்க, அப்போ நமக்கு கத்திரிக்காய் குழஞ்சிரும். ஸோ அரை பக்குவத்தில் வேக வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டும் ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வு சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்லிம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விடுற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. நம்ம திக்னஸோட ஒரு பொருள் மேக் பண்ணும்போது கொஞ்சம் அடிப்பிடிக்கிறக்கூடிய தன்மை வரும். ஸோ அதனால் ஸ்டவ்வை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு தேவைக்கு தக்கன தண்ணியும் இப்போ ஆட் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், நான் ரொம்ப தண்ணி பக்குவத்தில் வைக்கலை, ஓரளவுக்கு நிதானமாக வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ஹீட் ஏற விட்டுருங்க. ஹீட் ஏற விட்டுட்டு மோரையும் ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணிவிட்டு மோர் ஆட் பண்ண உடனே கிளறி விட்டுட்டு லைட்டாக சின்னதாக பபுள் வரக்கூடிய டயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஆட் பண்ணியிருக்க மோர் வந்து திரண்டாமல் இருக்கும். நம்ம திரண்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் கடலைப்பருப்போட பச்சரிசியும் ஆட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக இந்த மாதிரி மேக் பண்ணும்போது நமக்கு குழம்பே டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி திக்னஸோடையும் நான் மேக் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் திக்னஸாக வச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்க. அதனால் நான் திக்னஸாக வச்சுருக்கேன். இதில் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணுறதுனாலும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உப்பு காரம் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க, சரியாக இருக்கும். அதாவது உப்பு தேவைக்கு தக்கன ஆட் பண்ணிக்கோங்க. அதே போல் பச்சை மிளகாய், இஞ்சி துண்டு அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணி கொண்டு வந்திங்கன்னா சரியான பக்குவமாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் மல்லித்தழையும் ஆட் பண்ணிடுறேன். இதே போல் கத்திரிக்காய் மோர் குழம்பு நீங்களும் தேங்காய் எண்ணெயில் மேக் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக அமையும். வீட்டில் பிள்ளைங்க எல்லாம் விரும்பி சாப்பிட்டாங்க. அதே போல் கத்திரிக்காயோட பக்குவத்தையும் நான் எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதுவும் கொஞ்சம் கூட உடையலை. அப்படியே நம்ம ஆட் பண்ண வரைக்கும் முக்கால் பக்குவத்தில் வெந்து சாந்து வந்திருந்தது. சாப்பிடும்போது எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மேக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு like and subscribe. Next one description செக்ஷனில் லாஸ்ட் வீடியோட லிங்கையும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மூவ் பண்ணி பாருங்கள். Thank you.